வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி மேற்கு ஒன்றிய பாஜக இளைஞரணி மற்றும் panankulam பறக்கும்படை ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் ஒரு மிகப்பெரிய kapadi போட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த kapadi போட்டிகளில் வந்து சிறப்பு விருந்தினர்கள் வருகை தருகிறார்கள். இந்த இவருடைய வருகை வந்து எப்படி இருக்கும் இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம கண்டுகளிக்கிறோம். வாங்க மக்களை பார்க்கலாம்.
சீவலப்பேரி அணியினரை உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விஎஸ் துர்கா அணியினரை உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் அதை எதிர்த்து ஆடும் விஎஸ் துர்கா அணியினரை உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விஎஸ் ராஜா இப்போது நான்காம் பரிசு ரூபாய் 20,000 வழங்கிய உயர்திரு விஎஸ் ராஜா, விஎஸ் ராஜா சாம்பர் உரிமையாளரும் விஎஸ் துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளருமான விஎஸ் ராஜா அண்ணன் அவர்களுக்கு.
அதனைத் தொடர்ந்து எஸ் ராஜேந்திரன் தானங்குளம் பைனான்சர் அவர்களையும் விழா கமிட்டியார் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என பொன்னாடை போட்டி வரவேற்கிறோம். இப்போதிற்கு வருகின்ற சிறப்பு விருந்தினர்கள் அண்ணன் எஸ் மாரிபாண்டியன் ஆலுக்குடி மற்றும் எம் மணிமுருகன் தொழிலதிபர் கெட்டிமேபுரம், V S Raja Chambers, V S Durga transport Sevalaperi மற்றும் தானங்குளம் எஸ் ராஜேந்திரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கௌரவிக்கப்படுகிறார். ஏய், கை தட்டுப்பா, ஏய். ஏய், கை தட்டுப்பா. ஏய், மஞ்சள்.
உங்க நேம்? ராகுல். ராகுலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, பிளேயர்ஸ் அண்ட் இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you. கை தட்டலாமா? Thank you so much.
பறக்கும் படை panankulam இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக நடத்துகின்ற இந்த kapadi போட்டி ரொம்ப அழகா நடந்துட்டு இருக்கு. திறமையான வீரர்கள்லாம் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கீங்கல்ல, எல்லாம் வெயிட்டிங்ல இருப்பீங்க. எல்லாருக்குமே ஆல் the best. சூப்பரா விளையாடி பரிசை வின் பண்ணி நம்ம பறக்கும் படை பானாங்குளத்துல ஒரு கெத்தை காட்டிட்டு போகணும். சரியா? எல்லாம் ரெடி தானே?
அண்ணா, நீங்களா?
எங்களை
இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்களே.
அது ராகுல், அது கார்ல வரும்போது சூப்பரா டிஜே பண்ணிட்டு இருக்கீங்க, கேட்டுட்டு இருக்கோம். ஸோ வாழ்த்துக்கள். பறக்கும் படை panankulam ஊர் பொதுமக்கள் நடத்துற இந்த kapadi போட்டியில வந்ததுல ரொம்ப சந்தோஷம். எங்களை இங்க அழைச்ச எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே பெரிய ஆல் the best. Kabaddi போட்டியில விளையாடுற பிளேயர்ஸ் நடத்துகிற எல்லாருக்குமே எங்களுடைய உதயகீதம் இசைகளின் சார்பாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய கிரெடிட். ஓகேவா? Thank you. அவர்கள் சக்தி கைவிடுவார் பாஜக தலைவர் அவர்களே, அதனைத் தொடர்ந்து எஸ் மாரிமுத்து
சிறப்பு உரையாற்றி உண்மையினை சிறப்பித்து வந்து கொண்டிருக்கின்ற சுரேஷ் நாங்குநேரி மேற்கு ஒன்றிய தொழிலதிபர் அவர்கள் கட்டினி இ ராஜா, இ ராஜா சக்தி லாரி சர்வீஸ் நெல்லை அவர்களும் சிங்களம் அவர்களும் போட்டியினை துவங்கி வைக்க வருகை தந்திருக்கின்ற தொழிலதிபர் பி சங்கர் கரையிருப்பு அவர்களையும் வருக வருக என விழா கமிட்டியார் சார்பாக சக்தி லாரி சர்வீஸ் நெல்லை அவர்களுக்கு தங்கையில் சிறப்பு பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கிறார். தொழிலதிபர் கரையிருப்பு அவர்களுக்கு தங்கையில் அவர்கள் கொண்டாட போட்டி கௌரவிக்கப்படுகிறது. நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் பாணான்குளம் பறக்குமுறை சார்பாக மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் வேலவன் டிரான்ஸ்போர்ட் என்ஜிஓ காலனி மரியாதை பரிசு அவர்களையும் உங்கள் அழைப்பினை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை எம் ராமையா சக்தி கேந்திர பொறுப்பாளர் பாஜக போலும் அவர்களே இருக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். கரவுக்கு தம்பி கைத்தட்டுங்கப்பா. நாங்கள் கூட வேண்டாம் வாரம் நிறைய பேர் தழுவே வேண்டாம்னு போயிட்டு
ஒன்றியம் சார்பாக சீரும் சிறப்புமாக மாபெரும் முன்னணி kapadi போட்டிக்கு நன்கொடை வழங்கிய எனது அருமை தம்பி இ சுரேஷ் நாங்குநேரி மேற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு முத்துராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த போட்டிக்கு இரண்டாம் பரிசு வழங்கிய தொழிலதிபர் வேலவன் டிரான்ஸ்போர்ட் நெல்லை அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
டெக்கரேஷன் சக்தி டெக்கரேஷன் அன்பு தம்பி சக்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
சமப்புள்ளிகள் 4-4.
டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பி பரமசிவன் அவர்கள் வராத காரணத்தால் கௌரவிக்கப்படுகிறது.
5 புள்ளிகளும் ES துர்காணியினர் 4 புள்ளிகள்.
காக்கா சேலம் துரைகன் அவர்களுக்கும் பொன்னாடை அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணா இங்க பாருங்க.
இந்த விளையாட்டு போட்டிக்கு
அண்ணா இங்க பாருங்க.
முன்னிலை SP Tamilselvan அவர்களுக்கும் மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் என் நயினார் பாலாஜி மாநில இளைஞரணி துணைத் தலைவர் அவர்களுக்கும் சிறப்புரையாற்ற இருக்கும் பாசமிகு நாங்குநேரி மேற்கு ஒன்றிய தலைவர் பாஜக மேற்கு ஒன்றிய தலைவர் ஆர் கவிக்கண்ணன் அவர்களுக்கும் நாங்குநேரி மேற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் பி சுரேஷ் மரியாதை செய்யப்படுவது.
வள்ளியூர் 20.
மேற்கு ஒன்றிய தலைவர் கவிக்கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
மிக்க நன்றி. இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற மற்றும் panankulam பறக்கும் படையின் மிகச் சிறந்த ஆதரவாளர் என்றே கூறலாம். நாங்கள் இந்த விளையாட்டுப் போட்டியை ஆரம்பித்த காலம் முதல் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் பி பரமசிவம் PMS transport உரிமையாளர் மரியாதை அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
panankulam பறக்கும் படை ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் முன்னணி kapadi போட்டிக்கு உறவுகளையும் panankulam பறக்கும் படை மற்றும் ஊர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அன்பு சித்தப்பா மரியாதை குறிச்சி.
கோவை பேட்ஸ் உள்ள வாங்க, கண்ணன்குளம் உள்ள வாங்க. அவர்கள் இங்க வாங்க. கண்ணன்குளம் வந்துட்டாங்க. கோவை பேட்ஸ் உள்ள வாங்க, விரைவாக வாங்க.
மரியாதை கேட்டுக்கொள்கிறோம், மரியாதை கேட்டுக்கொள்கிறோம். அன்பு சகோதரர் அண்ணன் மணிகண்டன்.